ஒரு காலத்துல மங்களபுரம்னு ஒரு அழகான ஊர் இருந்துச்சு. அந்த ஊர்ல முரளின்னு ஒரு ஏழை ஆடு மேய்க்கிற பையன் இருந்தான். அவனுக்குன்னு யாருமே கிடையாது. அவன் தினமும் ஆடுகளை மேய்ச்சு தன்னோட வாழ்க்கைய நடத்தி வந்தான். அவன் ஏழையா இருந்தாலும் ரொம்ப கனிவானவன், அதிக இரக்க குணம் உள்ளவன். மிருகங்க கிட்ட கூட ரொம்ப அன்பா நடந்துப்பான். அவன் தினமும் தன் நண்பன் சோமு கூட ஆடுகளை மேய்க்கிறத வழக்கமா வச்சிருந்தான். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சோமு முரளி கிட்ட இப்படி சொன்னான்.
நண்பா, நாளைக்கு நம்ம பக்கத்தூர் காட்டுக்கு ஆடுகளை மேய்க்க போகலாம். நீ உனக்கு தேவையான சாப்பாடு கொண்டு வந்துரு, சரியா?
சரி நண்பா.
அடுத்த நாள் முரளி வீட்டில் தனக்கு தேவையான உணவு ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்தான். அப்ப அவனுக்கு ஒரு ரொட்டி மட்டும்தான் கிடைச்சது. அவன் வேற வழி இல்லாம அந்த ஒரு ரொட்டியை எடுத்துக்கிட்டு ஆடுகளை மேய்க்க போனான். ஆனா அவனோட நண்பன் சோனு அப்படி இல்லை. நிறைய உணவுப் பொருட்களும் பழங்களும் கொண்டு வந்தான்.
நண்பா வா, நம்ம அந்த மரத்தடியில் உட்காந்து சாப்பிட்லாம்.
சரி நண்பா, வா போகலாம்.
முரளியும் சோமுவும் சாப்பிட உக்காந்தாங்க. முரளி கிட்ட உணவு குறைவா இருக்கிறது தெரிஞ்சும் சோமு அவங்கிட்ட இருக்க உணவுகளை முரளி கூட பகிர்ந்துக்கல. அப்ப அந்த வழியா போன ஒரு பிச்சைக்காரர் அவங்க கிட்ட வந்து இப்படி கேட்டான்.
பசங்களா, நான் சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சுப்பா. எனக்கு ரொம்ப பசியா இருக்கு. எனக்கு ஏதாச்சும் உணவு கொடுப்பீங்களா?
சாப்பாடெலாம் ஒன்றும் கிடையாது, போ போ. இருக்கிற சாப்பாடு எனக்கே பத்தாது, இதில் உனக்கு வேறையா? போ.
இப்படி சோனு ரொம்ப கடுமையா பேசினதால அந்த பெரியவர் ரொம்ப மனசுடைஞ்சு அந்த இடத்த விட்டு போக ஆரம்பிச்சாரு.
அப்போ முரளி மனசு கேட்காம தாங்கிட்ட இருந்த ஒரு ரொட்டியையும் அந்த பெரியவர்கிட்ட கொடுத்துட்டான்.
ஐயா, நீங்க ரொம்ப பசியா இருப்பீங்க. என்கிட்ட ஒரு ரொட்டி தாயா இருக்கு. தயவு செஞ்சு இதை வாங்கிக்கோங்க.
தம்பி, உனக்கு ரொம்ப நன்றிப்பா. உன்கிட்ட இருந்த சாப்பாடை என்கிட்ட கொடுத்துட்ட. நீ சாப்பிட என்னப்பா பண்ணுவ?
பரவாயில்ல ஐயா, எனக்கு அவ்வளோ பசி இல்லை. நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறேன்.
அப்படி அவன் சொன்னதும் அந்த பெரியவர் உடனே ஒரு தேவதையா மாறிட்டாரு.
அன்பு மகனே, இவ்ளோ சின்ன வயசுல உனக்கு எவ்ளோ பெருந்தன்மை. உன்னை நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
இந்தாப்பா, இந்த மாய பாத்திரத்தை வச்சுக்கோ. இது உனக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். நீ நல்ல எண்ணங்களோட அந்த பாத்திரத்துக்கிட்ட எப்ப கேட்டாலும் அது உனக்கு தங்க நாணயங்களையும் வெள்ளி நாணயங்களையும் கொடுக்கும். ஆனா கெட்ட எண்ணங்களோட நீ அந்த பாத்திரத்துக்கிட்ட எது கேட்டாலும் அது உனக்கே ஆபத்தா மாறிடும். நினைவில் வைத்துக்கொள்.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேவதை அப்படியே காத்துல மறைஞ்சு போயிட்டாங்க. முரளி ஆச்சரியத்தோடையும் ஒரு வித குழப்பத்தோடையும் அந்த மாய கிண்ணத்தை எடுத்துட்டு போய் வச்சுட்டு அவன் தூங்க போயிட்டான். அடுத்த நாள் முரளி எழுந்ததும் அந்த மாய கிண்ணத்தை சோதிச்சு பார்த்துடலான்னு முடிவெடுத்தான்.
ஓ அழகிய மாயக்கிண்ணமே, என் வறுமை நீங்க எனக்கு சில தங்க நாணயங்களை தருவாயா?
அவ அப்படி கேட்டதுமே அந்த மாய கிண்ணத்திலிருந்து சில தங்க நாணயங்கள் வெளியே வந்தது. முரளி ரொம்ப ஆச்சரியத்தோட அதை பார்த்தான். முரளி அந்த தங்க நாணயங்களை வச்சு அவனுக்குன்னு ஒரு அழகான வீட்டை கட்டிக்கிட்டான். பிறகு அவன் சில விவசாய நிலங்களையும் அவனுக்கு தேவையான மாடுகளையும் அவன் வாங்கினான். அது மட்டும் இல்லாம ஏழை மக்களுக்கு உணவுகளை கொடுத்து உதவி செஞ்சான். இதை எல்லாத்தையும் பார்த்த அவனோட நண்பன் சோமு முரளி மேல ரொம்ப பொறாமப்பட்டான்.
அட, என்ன இது? முரளி இப்போ பெரிய பணக்காரன் ஆயிட்டானே, இது எப்படி சாத்தியம்? இதில் ஏதோ மர்மம் இருக்கு, கண்டுபிடிக்கிறேன்.
அன்னைக்கு ராத்திரியே ஒரு வயசான பாட்டி வந்து முரளி கிட்ட உதவி கேட்டாங்க. தம்பி, எனக்கென்று யாரும் இல்லை. நான் மிகவும் ஏழ்மை நிலையில் இருக்கிறேன். எனக்கு ஏதாவது உதவி செய்வீர்களா? முரளி வீட்டுக்குள்ள வந்து மாய பாத்திரத்துக்கிட்ட இப்படி கேட்டான்.
மாய பாத்திரமே, நான் அந்த வயதான அம்மாவுக்கு உதவி செய்ய விரும்புகிறேன். நீ எனக்கு சில தங்க நாணயங்களை தருவாயா?
அப்படி அவன் கேட்ட உடனே தங்க நாணயங்கள் வந்து அவன் கையில விழுந்தது. அதை எடுத்துட்டு போய் அவன் அந்த பாட்டிக்கிட்ட கொடுத்தான். ரொம்ப நன்றிப்பா. இதை எல்லாத்தையும் சோமு ஜன்னல் வழியா நின்னு பார்த்துட்டு இருந்தான்.
ஓஹோ, இதான் விஷயமா? இன்னைக்கு ராத்திரியே இந்த மாய பாத்திரத்தை எனக்கு சொந்தமாக்கிக்கிறேன்.
சோமு அன்னைக்கு ராத்திரியே யாருக்கும் தெரியாம அந்த மாய பாத்திரத்தை திருடிட்டு போயிட்டான்.
மாய பாத்திரமே, எனக்கு நிறைய தங்க காசை கொடு.
அவன் கேட்ட மாதிரியே தங்க நாணயங்கள் வந்துடுச்சு. அவன் ரொம்ப சந்தோஷமா அதை எடுத்தான்.
அவன் மறுபடியும் அந்த மாய பாத்திரத்துக்கிட்ட இன்னொரு வரம் கேட்டான்.
மாய பாத்திரமே, முரளிக்கிட்ட இருக்கிற எல்லா செல்வமும் இல்லாமல் போகணும். அவன் மறுபடியும் ஏழையாக மாறணும். நான் அவனை விட பெரிய பணக்காரன் ஆகணும்.
சோமு அப்படி சொன்னதும் அந்த மாயக்கிண்ணம் வெடிச்சு செதறிச்சு. அவங்கிட்ட இருந்த எல்லா செல்வத்தையும் இழந்து இப்ப ஒண்ணுமே இல்லாம தெருவுல நிக்கிறான். அவன் செஞ்ச தப்ப நினைச்சு மனசொடைஞ்சு அழுதான். குழந்தைங்களா, இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, நம்ம யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காம நல்ல நண்பர்களா இருக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.